ஹலோ மக்களே, B C S TECH சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். போன அத்தியாயத்துல எரிபொருளை எப்ப, எங்க, எவ்வளவுன்னு தெளிக்கிற E F I சிஸ்டத்தின் அடிப்படையை பார்த்து முடிச்சோம். ஆனா ஒரே ஒரு பெரிய கேள்விக்கு தான் விடை கிடைக்கல. தேய்மானம் இல்லனா கசிவு மாதிரி தீவிரமான பிரச்சனைகளை கம்ப்யூட்டர் எப்படி சரியா கண்டுபிடிக்கும்? இப்போ நடக்கிற சிறு சிறு மாற்றம் சாதாரணமானதா, இல்ல கம்ப்யூட்டரோட கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட பெரிய சிக்கலா? இது கம்ப்யூட்டருக்கே தெரியாத ரகசியமா? கம்ப்யூட்டர்கள் இப்போ சும்மா ஒன்னு ரெண்டு மூணுன்னு புரோகிராம மட்டும் இயக்கல, அதுவே முடிவெடுக்க கத்துக்கிட்டு இருக்கு. அந்த மிக முக்கியமான முடிவை இந்த டெக்னாலஜி எப்படி எடுக்குது? நிலைமை சாதாரணமா இருக்கா, அல்லது நமக்கு ஒரு பெரிய டிராமா இருக்கா? வாங்க, அந்த ஃபியூயல் ட்ரிம்ஸ் ரகசியத்துக்குள்ள போவோம். இது தெரிஞ்சா நீங்க தான் டெக்னீஷியன். ஃபியூயல் ட்ரிம்ஸ்னா என்னன்னு ஒரு வரியில சொல்லணும்னா, அதுதான் fourteen point seven is to one விகிதத்தை மெயின்டைன் பண்ண கம்ப்யூட்டர் செய்யற மாற்றங்களின் அளவீடு.